ஹாய் வணக்கம் மக்களே, இப்போ என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தோட்டம் எல்லாம் இப்போ கொஞ்சம் விதை பிரச்சனையால் இதாக இருந்தது, இப்போ எல்லாம் உழைச்சி வந்துட்டுது. அதோட நான் இன்றைக்கு ஊரில் போகிறேன். ஊரில் போகிறதால வெளிநாடு அந்த டென்மார்க் போகிறேன். அப்போ அதனால் பராமரிக்கிறது நான் தான் தண்ணி ஊற்றுவேன். எல்லாம் செழிச்சு வந்துட்டுது நல்ல காயல். இப்போ பார்த்தீங்கன்னா வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மிளகாய் எல்லாம் காய்ச்சிட்டுது. இது எங்களோட ஊர் கிட்ட கொண்டு வாங்க. இங்கே மிளகாய் எல்லாம் காய்ச்சிட்டுது. இது எல்லாம் பூத்துருக்குது. இது கறி மிளகாய், இதுவும் பூத்துருக்குது கறி மிளகாய். ஏற்கனவே கறி மிளகாய் வந்து காய்ச்சோ இதாகிட்டு இருக்குது. இந்த குளிர் நிலை காய்ச்சபடியாக அந்த இதாக இருக்குது. எல்லாம் மிளகாய் நல்லா செழிச்சு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பார்த்தீங்கன்னா தெரியும். வெள்ளை கத்திரிக்காய் இது காய்க்கல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா போஞ்சில் காய்க்க வலிக்கிட்டுது. நிறைய பூத்துருக்குது. இது ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக போஞ்சி தான் காய்க்க மாதிரி. இது காய்ச்சிருக்கு போஞ்சி. இது வந்து வேறு இனமான போஞ்சி. சரி, இது முத்தி இருந்து பிடுங்கலாம். இது எப்படிங்கன்னா போகணும். பார்த்தீங்கன்னா இது பச்சை போஞ்சி. இது வந்து சிவப்பு கலர் போஞ்சி. இது மஞ்சள். இந்த வெள்ளைப்பூ பூத்தது மஞ்சள். மற்ற இன்னும் ஒரு கலர் இருந்தால் இந்த மஞ்சள் இதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த மஞ்சள் பூஞ்சி வாங்க கிட்டோம்னா மூன்று பூ, மூணு நாலு விதமான பூ இருக்குங்க. இது வந்து மஞ்சள் பூ, இது வந்து வெள்ளைப்பூ, இது வந்து நாவல் பூ, இது வந்து ஒரு வேறு ஒரு நாவலாக இருக்குங்க இந்த நாவல். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ தக்காளி கன்றை பார்த்தீங்கன்னா தக்காளி கண்டும் காய்க்க வலிக்கிட்டு அந்த முதல் வீடியோ காட்டுக்கு பூத்திருந்தது. இங்கே இப்பெல்லாம் காய்ச்சிட்டுது. அதுக்கு எங்கே காய்ச்சிருக்குது. அந்த பூசணிக்காய் அண்டை பிடுங்க போகிறோம். இந்த பூசணிக்காய் அண்டை பிடுங்க போகிறோம். இந்த பூசணிக்காய் அப்படியே பறிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இது எங்கள் ஊர் கத்திரிக்காய். இது இவ்வளோ ஒரு கொஞ்சம் பெருசாக முத்தி வரும் முத்தையில். அதே மாதிரி இங்கேயும் இது நான் விதைக்கு விட்டுருக்கேன். தான் முதல் காய், அதனால் விதைக்கு விட்டுருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்ச்சிருக்குது. இதில் எல்லாம் காய்ச்சிருக்குது. இது வேறு என்ன கத்திரிக்காய். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தக்காளி கண்டடை காட்டினா தானே நிறைய முளைச்சிருக்கு. அதனால் அந்த கத்திரிக்காய் எலும்பாது. அதனால நான் இன்றைக்கு பிடிங்கி எறிய போகிறேன் தக்காளி கண்டுல. அநியாயம் தான், ஒன்றும் செய்யலாது. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இவ்வளோ தக்காளி கண்டு பிடிங்கி எறிய போகிறோம். இவ்வளோ எல்லாம் நிறைய பிடுங்க போகிறோம். இங்கே இந்த வெளியும் பிடுங்குறேன் பாருங்க. ரெண்டாவது இந்த கத்திரி கண்டு கிளம்புறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிறபடியா நான் ஊரில் போயிட்டு வரைக்கும் எல்லாம் முளைச்சி பெருசாக வந்துடும். அதனால் தக்காளி கண்டு முளைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது எப்படி இங்கே எறிவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியுமாங்க, உருளைக்கிழங்கு காய்ச்சிருக்குது, விளைஞ்சிருக்குது. இங்கே இது தண்ணி அடிக்கலாம் வந்துட்டு வழியால் இது நிறைய இருக்குது உள்ளுக்குள்ள. இது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. இது பிடுங்கலாம் வேண்டாம், அதில் நாள் போயிட்டுது, மரமெல்லாம் படுத்துட்டுது, அப்போ தெரியும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கோமில் இருக்குங்கள, இதுவும் நல்லா முத்திட்டு இப்போ தாண்டை பிடுங்க போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல முத்தி தான் வந்துட்டுது. இந்த இலையெல்லாம் வறுக்கலாம். நல்ல இலை, இந்த இலையிலேயே நல்ல டேஸ்டான உங்களோட முருக்கமில் வறுத்த மாதிரி இருக்கும் இந்த இலை.
ம்ஹும்.
பார்த்தீங்கண்டா ரெண்டா டபுளாக வந்திருக்குது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ரெண்டு இரண்டா பிள்ளை மாதிரி வளர்ந்துருக்குது. இது ரெண்டும் முத்திட்டுது. இதையும் பிடுங்கி இது பார்த்தீங்க வெங்காயத்தை பாருங்க எப்படி பூத்துருக்காங்க. இப்போ வந்து அதில் பார்த்தீங்கன்னா இதில் அழகான பூ ஒன்று பூத்துருக்கு. வெங்காயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா முத்தி இருக்குது. என்ன ஒரு 2-3 கிலோ மேலே பிடுங்கலாம். இந்த வெங்காயத்தை பிடுங்கி கறிக்கு எடுக்கலாம். கீரை அண்டைக்கு பூ காட்டுறா இருந்தாலும் அதே மாதிரி தான் நிற்கிது. நம்ம வடிவா அதுக்கு ஏன்னு தெரியல, இந்த முறையில் வருது இல்லை கண்டு வடிவா ரெண்டு விலங்கு. இதில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட், இதில் எடுத்து நிற்கிறவங்களுக்கு பீட்ரூட்டுக்கு நாள் கிடக்குன்னு ஒரு மாதம் 2 மாதம் இருக்குது வேறு. நான் சொன்ன மாதிரி தான் இந்த இடைக்கிட நீங்கள் செவந்தியல் வச்சிங்கன்னு சொன்னால் நல்லா. இதில் பார்த்தீங்கன்னா செவந்தி நிற்கிது. இதில் ரெண்டு செவந்தி வச்சுருக்கேன், இதில் ஒரு செவந்தி நிற்கிது. எல்லா இடமும் இடைக்கிட செவந்தி வச்சுருக்கேன். என்னென்னு சொன்னால் இந்த பூச்சியில் வராது. பார்த்தீங்கன்னா கண்டு தெரியும் உங்களுக்கு, பூச்சி ஒன்றும் பிடிக்க மாதிரி தெரியல, எல்லாம் நல்ல இதாக தான் நிற்கிது. இது என்ன வித்தியாசமாக கத்திரிக்காய் முளைச்சிருக்கு, குண்டு கத்திரிக்காய் பாருங்கள், குண்டு கத்திரிக்காய் முளைச்சி நிற்குது. பார்த்தீங்கன்னா அந்த பூசணிக்காய் என்ன பிடுங்குவோம். பிடுங்கிட்டு இங்கே இதில் இது காட்டையில் இதையும் காட்டுங்க. சுக்கு மீன்
ம்.
இது இதுவும் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த முட்டையில் இது வந்து நிறைய காய்க்கும். பூ போட்டிருக்கு பாருங்க அந்த பூவை. காயம் பிடுங்க போகணும். இப்போ காயம் பிடுங்குவோம். நொங்கு மாதிரி இருக்குது இந்த காய்.
ரெண்டையும் பிடுங்குவோம், பார்ப்போம். இதை ரெண்டு பார்ப்போம். ரெண்டா இது இப்படி இப்படி இருக்கு. இன்றைக்கு வேறு இதில் பிடுங்கிறதுக்கு என்ன இருக்கு இன்றைக்கு? பார்த்தீங்கன்னா இந்த போஞ்சியையும் இன்றைக்கு போஞ்சியை பிடுங்குவோம். ரெண்டாவது கொஞ்சம் முத்திட்டுது. நான் போயிட்டு வர்றதுக்கு இடையில எல்லாம் முத்தி இதாகிடும். இப்படி இன்றைக்கு பிடுங்குறான்னு எல்லாம் பிடுங்கிக்க அவன் தான் நான் பிடுங்கணும். ஏன்னா நிறைய பூக்கள் இருக்கக்கூடிய இதாகிடும். அவன் நாங்கள் காயை பிடிச்சோன்னா பிடுங்கணும். அப்போ தான் நல்லா. ரெண்டு போஞ்சிக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து நான் அப்படிங்கிறது கட்டை போஞ்சி, இது வந்து நீளம். இது இவ்வளோ நீளத்துக்கு முளைக்கும் இந்த போஞ்சி வந்து. இது வந்து மஞ்சள் போஞ்சி, நீளமாக முளைக்கும். மஞ்சள்லையும் இருக்குது, பச்சைலையும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது பிடுங்கல, அது ரெண்டாவது அதுக்கு அதுண்ட நாள் கிடக்குது. இதுக்குள்ள கொஞ்சம் போஞ்சி இருக்குது. இது போல நாங்கள் பிடுங்கலாம். இந்த கட்டையிலே கட்டம் சின்ன கட்டையாக இவ்வளோ உயரத்துலேயே காய்க்கிற மரம். ஓட மேலே உயர்த்தி விட்டால் தான் மேலே போகும். இந்த புல் வந்து இது வந்து ஒரு புல். இதை நாங்கள் எப்பயுமே வளர விடக்கூடாது இங்கே. ஏன்னா இது வந்து டக்குன்னு இங்கே விதை வந்துடும். விதை வந்து டக்குண்டே அது எல்லா இடம் பரவிடும் இது. அப்போ இது சின்னலேயே பிடிங்கிறோம். இந்த விதை வர்றதுக்கு இடையிலே பிடிங்கிறோம். இந்த இதில் ரெண்டு விதமான இது ஒன்று இருக்குது. இது ஒன்று, வேறு என்ன ஒரு புல் ஒன்று நிற்குது பார்த்தீங்கன்னா. இப்போ தெரியுங்க, இந்த ரெண்டு புல்லையும் முளைக்கவே விடக்கூடாது. இதை விட்டால் இது வந்து படர்ந்து முளைக்கும். இது டக்குன்னு முளைச்சிடும். இதுன்ற விதையும் டக்குன்னு முளைச்சிடும். அந்த நம்ம காட்டின இதுவும் வந்து டக்குண்டு முளைக்கக்கூடியது. அடுத்த வருஷமே ஃபுல்லாக முளைச்சி அதான் நிற்குதுங்க நிறைய பார்த்துறீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சின்ன நினைக்குது. இப்போ டக்குன்னு கிசு சென்று வளர்ந்து உயரமாக வரும். அப்போ இதெல்லாம் முதலே பிடுங்கி விடணும். சின்ன இருக்க பிடுங்கி விட்டால் தான் அந்த விதை விழாது. ஓகே, இந்த வீடியோ முடிக்கிறேன். ஊரில் போயிட்டு வந்த உடனே பார்க்க எல்லாம் பெருசாக காய்ச்சிட்டு பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.